அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் சிம்மராசிக்கும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னிராசிக்கும் உரியதாகும். இது ஒரு ஆண் நட்சத்திரமா கருதப்படுது. இதுல ஒன்னாம் பாதம் உடம்பில் உள்ள முதுகெலும்பையும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் குடல், நீர்ப்பை, கல்லீரல் போன்ற பாகங்களை ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதலெழுத்து டே, டோ, பா, பி, டி. இதுல பெயர் வைத்தா இவங்க வாழ்க்கை நல்லபடியா அமையும். உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குண அமைப்பு. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சூரிய பகவான் என்பதால நல்ல வலிமையும் உண்மையை பேசும் குணமும் கல்வி கேள்விகளில் சிறந்தவராகவும் நல்ல அறிவாற்றல் கொண்டவராகவும் இருப்பாங்க. கம்பீரமான நடையும் பெண்களை கவரும் உடல் அமைப்பும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை பார்த்தவங்களுக்கு மேலும் மேலும் பேசணும் பழகணும் அப்படிங்கிற ஆசைப்படுற அளவுக்கு ஒரு வசீகர தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். அனைவரையும் கவரக்கூடிய பேச்சாற்றல் இருந்தாலும் குறைகளை கண்டால் முகத்தில் அடிச்சா போல பேசக்கூடிய ஒரு பர்சனா இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் தங்களுடைய நிலைமையை தடுமாறாமல் சமாளிப்பாங்க. அனுபவ அறிவு அதிகமா இவங்களுக்கு இருக்கும். ஆன்மீக தெய்வ தெய்வீக காரியங்களை ஈடுபடுவாங்க. எவரையும் அலட்சியம் செய்ய மாட்டாங்க. தன்னை விட பிறர் நலத்தை பேணி காப்பார்கள். சிக்கனத்தை கையாளுவாங்க. சுயமரியாதை கண்ணியமும் உடையவராய் இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட குடும்பம் குடும்பத்தின் மீது அதிக அக்கறையும் பாசமும் கொண்டு இருப்பாங்க. முன்கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்கள் எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இளமை காலத்தில் சிறு சிறு துன்பங்களை இவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். முப்பது வயதுல இருந்து செல்வமும் செல்வாக்கும் இவங்களுக்கு சேரும். பூர்வீக சொத்துக்கள் அதிகமா இருந்தாலும் தங்களுடைய சொந்த முயற்சியால வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கணும்னு இவங்க சேர்க்க ஆரம்பிப்பாங்க. ஆடம்பர பொருளை வாங்கி சேர்ப்பாங்க. அடிக்கடி பசி எடுப்பதால சிறுக சிறுக உணவை உண்பார்கள். சிறு வயதுல தாய் அல்லது தந்தையை இவங்க இழக்க நேர வேண்டியிருக்கும். மனைவிகள், பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் உடையவராக இருப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் அமைப்பு. மனோதிடம் அறிவாற்றலும் அதிகமாக இருப்பதால பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவும் அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை அமைத்து அதுல பல ஆட்களை வைத்து வேலை வாங்குபவர்களாக இருப்பாங்க. தொழிலாளி முதலாளி என்ற பாகுபாடு இன்றி அனைவரையுமே சமமா நடத்துவாங்க. நல்ல மனதுள்ளவர்கள் என்று பெயர் எடுப்பார். யார் மனதை புண்படுத்தாம தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க. வேத சாஸ்திரம், ஜோதிடம், கலை, இசை போன்றவற்றில சம்பாதிக்கும் யோகம் இவங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு போட்டி பொறாமை தவிடு பொடியாக்கி கூடிய அளவிற்கு மனோதிடம் இவங்களுக்கு இருக்கு. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் முதுகு வலியும், கழுத்து வலியும், ரத்த கொதிப்பு, ரத்த நாளங்கள் அடைப்பு, மூளை நரம்புகள் அடைப்பு, உடல் நிலையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பலவீனமா தான் இவங்க இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுடைய விருட்சம் அரளி மரமாகும். அரளி செடிக்கு இவங்க இவங்க நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பூ முடித்தல், தாலிக்கு பொன் உருக்குதல், திருமணம், சீமந்தம், புதிய ஆடை அணிகலன்கள் வாங்குதல், வியாதிக்கு மருந்து உட்கொள்ளுதல், தெய்வ பிரதிஷ்டை செய்தல், விதை விதைத்தல், வியாபாரம் தொடங்குதல், புதிய வேலை செய்தல், கிணறு குளம் வெட்டுதல், ஆயுத பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற காரியங்கள் இவங்க செய்யலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் காஞ்சிபுரத்து மேற்கிலிருந்து திருமணங்காற்றில வீற்றிருக்கும் ஸ்ரீ அமுதவள்ளி தாயார். இந்த கோயிலில் உள்ள தெய்வத்தை இவங்க இவங்களோட நட்சத்திர நாளை வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க ஆசைப்படுற அனைத்தும் இவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. அதே போல கூட்டு சென்றாலும் நிறைய பிரச்சனை சந்திக்க நேரிடும். மிக்க நன்றி.